வணக்கம் நண்பர்களே, kadhal kadaigal யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். வாங்க இன்னைக்கு காதல் கதைக்குள்ளே போகலாம்.
அரவிந்த் என்ற நண்பன் மின்னஞ்சல் பண்ணியிருக்காரு. எஃப்எம்மோடு இணைந்திருக்கீங்க. எஃப்எம்னா ரேடியோ சிட்டி தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஒன்று. நான் உங்க ரேடியோ சிட்டி love குரு. பிரதர், எனக்கு ஒரு கேள்வி. நானும் என்னுடைய லவரும் கடந்த எட்டு மாசமா love பண்றோம். எங்களுக்கு என்ன ஆசைன்னா ரெண்டு பேருடைய வீட்டு சம்மதத்தோடு இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்படுறோம். ஆனா இதுல என்ன பிரச்சனை அப்படின்னா அவங்க அவங்க வீட்டுல பேசுறதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. அவங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு வேற சொல்றாங்க. எனக்கு இப்பதான் வேலை கிடைச்சிருக்குது, என்னால இப்போ போயிட்டு வீட்டுல எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்லாம் என்னால கேட்க முடியாது, கமிட்மெண்ட்ஸ் தடுக்குது. இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு எனக்கு தெரியல நண்பா, ஏதாவது சஜஷன்ஸ் கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. முதல் விஷயம், புதிதாக கிடைத்திருக்கக்கூடிய வேலைக்கு வாழ்த்துக்கள். ரெண்டாவது, ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் இருக்குது அப்படிங்கறத உணர்ந்திருக்கிறதுக்கு மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். மூணாவது, அம்மா அப்பா சம்மதத்தோடு தான் அந்த கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அடுத்து நான் சொல்லணும்னு நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, எட்டு மாசமா love பண்றீங்க, இப்பதான் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்குது. ஸோ உங்க ப்ரொஃபஷன் வைஸ் ஒரு சில விஷயங்களை நீங்க ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். அந்த விஷயங்கள்ல உங்களுடைய ஃபோக்கஸை திருப்புங்க. அண்ட் கண்டிப்பா உங்களுடைய லவர் உங்க வீட்டில் பேசி தான் ஆகணும். அப்படிலாம் எஸ்கேப் ஆகவே முடியாது. ஸோ அவங்க love பண்றாங்க அப்படின்னா அவங்க பேசி தான் ஆகணும். அவங்க பேசும்போது அவங்களுடைய பேரண்ட்ஸ் கன்சிடர் பண்ணக்கூடிய அளவுக்கு தகுதியை நீங்க வளர்த்துக்கோங்க. அது எப்படி லவ் குரு ஒரே பாட்டுல ஓஹோன்னு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி மாற முடியுமா அப்படின்னா மாற முடியாது. ஸோ அதற்கான பீரியட், அந்த டைம் பீரியட் நீங்க எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். நீங்க வேணும் அப்படின்னா அவங்க ஒரு சில விஷயங்களுக்காக காத்திருந்து தான் ஆகணும். அண்ட் உங்களுடைய ஃபேமிலியில உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ரொம்ப பிரைம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், நீங்க கட்டாயம் பண்ண வேண்டிய விஷயங்கள் வேலைக்கு போன உடனே அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லா அம்மா அப்பாவுக்கும் அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரலைனாலும் ஒரு சில அம்மா அப்பாக்களுக்கு தோணலாம், என்னடா இப்பதான் அவனுடைய பர்சனல் லைஃப்னு ஒன்று ஸ்டார்ட் ஆச்சு, உடனே அவன் அடுத்த லெவல் நோக்கி போறானே, கல்யாணம் அது இதுன்னு அவனுக்கான தனிப்பட்ட விஷயங்களை யோசிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தோன்றது கூட தப்பு இல்லை. ஏன்னா அவங்க நமக்காகவே வாழ்ந்தவங்க, அவங்களுக்காக கூட கொஞ்சம் காலம் நம்ம வாழ்ந்த பிறகு நம்முடைய வாழ்க்கையை பற்றி சிந்திக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. உங்களுடைய மின்னஞ்சலுக்கு நன்றி.
இன்றைய காதல் கதையை கேட்டிருப்பீங்க. பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல கதைகளை கேட்க மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.